أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا بني تركيا الله من أديار رمضان بنوكي ورجلاغنا ميركيروم رمضان بندوم எவர் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று சிக்ரீலலேகி இஸ்லாம் அவர்கள் கேட்ட துராணவிற்கு அல்லாஹ் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் ஆமீன் என்று கூறியிருக்கிறார்கள் எனவே ரமலானுடைய நோக்கம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற இந்த சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் உதித்துக் கொண்டுதான் ரமலானை நாம் அடைய வேண்டும் அல்லாஹ் சூரகுன் நபரனுடைய கடைசி நான்கு வசனங்களில் அல்லாஹ் இவை இவை இரண்டும் சொந்தமானது இரண்டிற்கு இடையில் இருக்கக்கூடியதும் அல்லாஹுக்கே சொந்தம் இந்த இரண்டிற்கும் இந்த இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் அல்லாஹுவே ரப்பாக இருக்கின்றார் இதுல உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் வேணும் எத்தனை வானங்கள் இருக்கிறதோ வானங்களில் எத்தனை விஷயங்கள் பொருட்கள் மனிதர்கள் என்னவெல்லாம் வானவர்கள் இருக்கிறார்களோ ஜிங்கள் என்னெல்லாம் இருக்குதோ ஒட்டு மொத்தத்திற்கும் ஒட்டு மொத்தத்திற்கும் அல்லாஹே ரப்பாவான் அவ இரண்டிற்கும் இவை இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹே ரப்பாக இருக்கின்றான் பின்பு அர் ரஹ்மான் அவன் அளவற்ற அருளார் இத சொல்லிட்டு அல்லாஹு தால பேச வரக்கூடிய விஷயம் தான் ரொம்ப முக்கியம் என்னை எப்பவுமே நீங்க ஒரு நாள் வரும் அந்த நாளில் நான் மாற்றம் அடைவேன் அன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு எல்லாம் என்ன இப்ப நம்ம துவா கேட்கிறோமே கண்ணீர் மல்க துவா கேட்கிறோம் அல்லாஹ் மன்னிக்கின்றான் நாம் கேட்கின்றோம் அல்லாஹ் கொடுக்கிறான் இது அன்னைக்கு நடக்காது இது அன்றைய தினம் நடக்கவே நடக்காது நான் அர் ரஹமானெல்லாம் இருக்க மாட்டேன் எப்படி மாறிடுவேன் அர் ரஹீமாக நான் மாறிவிடுவேன் அன்றைய தினம் என்னை நீங்கள் ஜப்பாராக பார்ப்பீர்கள் கஹாராகப் பார்ப்பீர்கள் அல்லாஹார் உங்களுக்கு அளிப்பவனாக நீங்கள் என்னை காண்பீர்கள் அல்லா அவனோட சிக்கத்தை எடுத்துப் பாருங்கள் இப்படி என்னை நீங்கள் காண்பீர்கள் அன்றைய தினம் லாயம்லி கூன மின் ஹுஹிதாபா என்னிடத்தில் யாராலும் பேச முடியாது என்று சொல்லி

இறை தூதர்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் செய்திகளை கொண்டு வந்த அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அர்ஷை சுமக்கக்கூடிய வானவர்கள் நரகத்தினுடைய காவலாளி மாலிக் அலைஹிஸ்ஸலாம் இப்படி நரகத்தினுடைய பத்தொன்பது காவலி காவலாளிகளாக இருக்கக்கூடிய வானவர்கள் அவர்களின் மீது சாந்தி உண்டாகட்டும் இப்படி எத்தனை வானவர்கள் அல்லாஹுக்கு நெருக்கமாக இருந்தார்களோ இவர்களாலும் அன்றைய தினத்தில் ஒன்றும் பேச முடியாது வானவர்கள் நிற்பார்கள் யாரால பேச முடியும் யாரும் பேச மாட்டார்கள் யாராலும் பேச யாருக்கு அனுமதி அளித்தானோ அவர்கள் மாத்திரம் பேசுவார்கள் அதுக்கு ஒரு அல்லாஹு சான்ற சொல்றான் வகால சவாபா எவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய கூதர் சல்ல அல்லாஹும் அழகி அவர்களுடைய முறைப்படி அல்லாஹவை அஞ்சி முழுமையாக நேர்மையான முறையில் நடந்தார்களோ அவர்களை தவிர இவர்களுக்கு அல்லாஹ் தலா அனுமதி கொடுப்பான் அனுமதி கொடுப்பவர்கள் மாத்திரம் பேசுவார்கள் பின்பு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் அது எந்த தினம் தெரியுமா தனது அடியார்களின் மீது மட்டுமே கிருபை செய்வான் யார் அல்லாஹுக்கு மாற்றமாக நடந்தார்களோ அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா அன்றைய தினத்திற்கு பின்னால் அர் ரஹ்மானாக நடந்து கொள்ள மாட்டான் குறிப்பாக அன்றைய தினம் அர் நடந்து கொள்ள மாட்டான் அன்றைய தினம்தான் அந்த தினம் அந்த நாள் வர இருக்கிறது கண்டிப்பாக வந்து சேரும் சத்திய தினம் அந்த தினம் எனவே அல்லாஹு தாலா ஆப்ஷன் கொடுக்கிறான் சொமன் ஷா அத்தஹத இலா ரவ்விஹி மஹாபா இப்போதே அன்றைய திலத்தில் சாந்தமாக யார் இருக்க விரும்புகிறாரோ அல்லாஹு தலா தன் இடத்தில் ரஹ்மானாக நடந்து கொள்ள வேண்டும் ரஹீமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எவர் விரும்புகிறாரோ அவர் அல்லாஹின் பக்கம் திரும்பட்டும் ஃபொமன் ஷா அத்தஹத எவர் நாடுகிறாரோ எவருக்கு வாய்ப்பிருக்கிறது இப்போ உலகத்தில் வாய்ப்பிருக்கிறது இலா ரவ்விஹி மஹாபா தன்னுடைய திரும்பி விடட்டும் இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு ரமலான் வருகின்றது இந்த இன்ஷா இந்த நாட்களும் நான் யாரை பற்றியும் புறம் பேச மாட்டேன் யாருடைய விஷயத்தையும் என் காதால் நான் கேட்க மாட்டேன் புறத்தை பற்றி யாரை பற்றியும் நான் அவதூறு சொல்லிவிட மாட்டேன் நான் என்னுடைய குடும்பத்தாருக்கு செய்ய போக கடமைகள் மீதம் என்னுடைய நண்பர்களிடத்தில் உறவினர்களிடத்தில் செய்ய போகின்ற நல்ல விஷயங்கள் போக மற்ற எல்லா நேரத்திலும் என்றப்போடு நான் இணைந்திருப்பேன் என்றப்போடு அமல்களில் நான் இணைந்திருப்பேன் இப்பவே ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா ரமலான் கற்பதை காட்டிலும் கற்றதை கொண்டு அமல் செய்யக்கூடிய மாதம் இவை இந்த ரமலானை அல்லாஹு நமக்கு நல்ல முறையில் ஆக்கட்டும் எத்தனை நாட்களை வீணடித்திருப்போ இப்போ அல்லாஹு தாலா சொல்ற நாளை மறுமை நாளையில் அவர்களுக்கென்று கொடுத்த அவகாசங்களை சந்தர்ப்பங்களை வீணடித்து விட்டார்களோ அல்லாஹ் நிச்சயமாக நாம் உங்களுக்கு சமீபமாக வரக்கூடிய ஒரு வேதனையை குறித்து உங்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்கின்றோம் அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான் உங்களுக்கு நெருக்கமாக சமீபமாக இருக்கக்கூடிய ஒரு அகாப் அது மறுமையினுடைய தினம் அதை குறித்து நாம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம் அன்றைய வந்துடுச்சு அமல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அடைக்கப்படும் என்னெல்லாம் நீங்கள் செய்வீர்களோ அது உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரப்படும் அதை அவன் பார்ப்பான் என்னெல்லாம் நாம் செய்தோ அதை அவன் பார்ப்பான் அப்ப நமக்கு புரிய வரும் இது சின்னதுன்னு நம்ம நினைச்சோமே இது நம்ம இது ஒரு பெரிய பாவம் சொல்லி நம்ம நினைக்கலையே ஆமா ஊர் உலகத்துல செய்யாததான் நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோமே அல்லாஹ் இதெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோமே அதுவும் இன்றைய தினத்தில் பாவமாக வந்து மாறி நிற்கிறதே என்று ஒவ்வொன்றையும் எவுமை என் கூருல் மர்புமா யதா அவனுடைய கரத்தால் அவன் எதையெல்லாம் முற்படுத்தினானோ அதையெல்லாம் அந்த மனிதன் அன்றைய தினத்தில் பார்ப்பான் பின்பு எவன் முழுக்க முழுக்க அல்லாஹை நிராகரித்து வாழ்ந்தானோ புறக்கணித்து வாழ்ந்தானோ அவன் புலம்புவான் கூலுல் காசிர் இறை நிராகரிப்பாளன் புலம்புவான் இன்றைய தினம் நான் மண்ணாக மாறி இருக்க கூடாதா என்று புலம்புவான் ஆனால் அது எந்த பலனும் அவனுக்கு அளிக்காது என்பதை அல்லாஹு தாலா சூரத்து நபையினுடைய கடைசி நான்கு வசனங்களில் குறிப்பிடுகின்றான் எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாவின் அடியார்களே இந்த செய்திகளை எல்லாம் நாம் இந்த நேரத்தில் நினைவுறுத்துவது நினைவூட்டுவது ரமலான் மிக அழகான ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான் இந்த ரமலானில் சண்டை சச்சரவு இல்லாமல் அடுத்தவர்களோடு பிரச்சனை இல்லாமல் அல்லாஹோடு அல்லாஹினுடைய வணக்க வழிபாடுகளோடு தக்குவாவோடு நாம் நம்மை இணைத்துக் கொள்வோம் நம்முடைய இலக்கு இந்த ரமலானில் ஓய்வு நேரம் ஒரு நேரம் கிடைத்தாலும் அதில் ஏதேனும் ஒரு அமல் செய்துவிட வேண்டும் ஒரு சிறிய ஓய்வு நேரம் நமக்கு கிடைத்தாலும் இரண்டு காப்புகளில் தொழுது அல்லாஹத்தில் தௌபா செய்து கொண்டிருக்க வேண்டும் கிடைக்கக்கூடிய நேரங்களில் குரானை எடுத்து வைத்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் தசீர்களில் ஈடுபட வேண்டும் இப்படி எண்ணற்ற அமல்களை அல்லாஹ் தூதர் சல்லல்லாஹ் அணை வசல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் கிடைக்கக்கூடிய நேரங்களில் அல்லாஹி அதிகமாக அமல்களை செய்து ரமல்லானை மிக அழகானதாக மாற்றி அல்லாஹிடத்தில் மன்னிப்பை பெற்ற நல்லடியார்களாக நாளை மறுமையில் அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக அஸ்லாம் சுருக்கவ அத்தோபு இ